ஆதம் நபி இன்றைய இலங்கை அன்றைய இந்தியா இதீஸ் அலிகி இஸ்லாம் ஈராக் நாட்டில் நூஹ் அலிஹிஸ் இல்லாம் அவர்களும் ஆதம் நபி இறங்கிய அந்த இடத்தில்தான் இறங்கியிருப்பார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் ஹூத் அலி இஸ் யமன் நாட்டில் சாலிக் அலிகி இசில்லாம் ஈராக் நாட்டில் இப்ராஹிம் அலிகுசுல்லாம் ஈராக் நாட்டில் லூத் அலிகுஸ்லாம் ஈராக் நாட்டில் இஸ்மாயில் அலிகிசல்லாம் மக்கா சவுதி அரேபியாவில் இசாக் அலிகுசுலாம் பலஸ்தீனத்தில் யாக்குப் அலிகிசல்லாம் பாலஸ்தீனத்தில் யூசுப் அலிகுசுல்லாம் பலஸ்தீனத்தில் சுயப் அலிகுசுல்லாம் சிரியாவில் அயூப் அலிகுஸ்லாம் சவுதி அரேபியாவில் மூசா அலிகுசுலாம் மற்றும் ஹாரூன் அலிகிஸ்லாம் எகிப்தில் தாகூத் அலகிசுலாம் பலஸ்தீனத்தில் சுலைமான் அலி இஸ்லாம் பாலஸ்தீனத்தில் இலியாஸ் அலி இஸ்லாம் பாலஸ்தீனத்தில் அல் யசா உ அலி இஸ்லாம் பலஸ்தீனத்தில் யூனூஸ் அலி இஸ்லாம் இராக் தேசத்தில் துல்கிபில் பாலஸ்தீனத்தில் ஜக்கரி அலி இஸ்லாம் பாலஸ்தீனத்தில் எஹியா அலி இஸ்லாம் பலஸ்தீனத்தில் ஈசா அலி இஸ்லாம் பாலஸ்தீனத்தில் முஹம்மது நபி சல்லாஹூ அலி வசலாம் அவர்கள் மக்கா சவுதி அரேபியாவில்